திமுகவுடைய அந்த கொடி, கொள்கை, சின்னம் எல்லாவற்றையுமே வாக்காளர்களிடம் கொண்டு போய் சேர்த்ததில் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவருடைய பங்களிப்பு என்ன? ஒரு தொடர் வெற்றியை 1977, 80, 84 ஒரு ஹார்டிக் வெற்றியை பெற்று தமிழகம் மட்டுமல்ல, இந்தியா மட்டுமல்ல, உலகெங்கு வாழும் தமிழர்கள் மத்தியிலும் படித்தவர்கள் மத்தியிலும் அனைத்து தரப்பு மக்கள் மத்தியிலும் மிகப்பெரிய பாராட்டை பெற்றவர் பொன்மனச்செம்மல். இந்த சிங்கள இன வெறியர்கள் தமிழ் மக்கள் மீதான அந்த கொடூர தாக்குதல்களை முறியடிப்பதற்காக பல்வேறு விதமான நடவடிக்கைகளை நம்முடைய பொன்மனச்செம்மல் முதலமைச்சராக இருந்த காலகட்டத்தில் தமிழகம் அதுவரை சந்தித்திராத அளவிற்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆதரவு நிலைப்பாட்டில் இல்ல, பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் முதலமைச்சராக இருந்து அவர் எடுக்கிற காரியங்கள் என்பது அவருக்கு மிகப்பெரிய புகழையும் செல்வாக்கையும் பெருமையும் தருகிறது என்கிற பொறாமையினால் அவர்கள் இதற்கு எதிரான நிலைப்பாட்டில் இருந்தாலும் கூட தாயக தமிழர்கள் மட்டுமல்ல, உலகெங்கும் உள்ள தமிழர்கள் ஆதரித்திருக்கிறார்கள். இங்கே தமிழகம் அதற்கு முழு அளவில் ஆதரவு, மத்திய மாநில அரசுகளும் இணைந்து இந்த போராட்டத்தை வெற்றிகரமாக நடத்தியிருக்கிறது. MGR TV நேயர்களுக்கு இனிய வணக்கம். நம்முடைய சேனல்ல நாம திராவிடத்தை வளர்த்த எம்ஜிஆர் என்கிற தலைப்பில் மதிப்பிற்குரிய மறைந்தும் மறையாமலும் மக்கள் மனதிலே நிலையாக குடிகொண்டிருக்கிற மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் puratchi thalaivar எம்ஜிஆர் அவர்கள் இந்த திராவிட இயக்கத்தை வளர்த்தெடுப்பதற்காக எந்த அளவிற்கு பாடுபட்டார்கள் அப்படிங்கிறத நம்ம ஒரு 10-16 எபிசோடுகள் மூலமா நாம பார்த்தோம். திமுகவில் அவர் பேரறிஞர் அண்ணாவை சந்தித்து இணைந்தது, அதன் பிறகு திமுகவினுடைய வெற்றிக்காக தேர்தல் களப்பணியாற்றியது, திமுகவினருக்கு அவர் செய்த பல உதவிகள், திமுகவினுடைய அந்த கொடி, கொள்கை, சின்னம் எல்லாவற்றையுமே வாக்காளர்களிடம் கொண்டு போய் சேர்த்ததில் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவருடைய பங்களிப்பு என்ன அப்படிங்கிற விஷயத்தை எல்லாம் நம்ம கடந்த பதிவுகள்ல பார்த்தோம். அதை தொடர்ந்து திமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்ட பிறகு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் உருவாக்கப்பட்டது. அந்த கழகத்தை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற ஒரு தேசிய இயக்கமாக உருமாற்றியது. அதன் பிறகு தொடர் வெற்றிகளை பெற்றது. 1977, 80, 84 இந்த தமிழக தேர்தல் அரசியல் வரலாற்றில் இல்லாத அளவிற்கு ஒரு தொடர் வெற்றியை 1977, 80, 84 ஒரு ஹார்டிக் வெற்றியை பெற்று தமிழகம் மட்டுமல்ல, இந்தியா மட்டுமல்ல, உலகெங்கும் வாழும் தமிழர்கள் மத்தியிலும் படித்தவர்கள் மத்தியிலும் அனைத்து தரப்பு மக்கள் மத்தியிலும் மிகப்பெரிய பாராட்டை பெற்றவர் பொன்மனச்செம்மல் அப்படிங்கிறதுக்கான அந்த விஷயங்கள், பதிவுகளை எல்லாம் நாம சொல்லிட்டு இருந்தோம். அந்த 77-80 காலகட்டம், அதன் பிறகு 80-84 காலகட்டம், அப்போது ஆட்சி காலத்துல அந்த காலகட்டங்களில் வெளியில் நடைபெற்ற கட்சி ரீதியாக நடைபெற்ற பல விஷயங்களை, சம்பவங்களை நாம இந்த தொடரில் பார்த்துட்டு வர்றோம். அவருடைய நீட்சியாக 1983ஆம் ஆண்டு இந்த தமிழக அரசியலில் என்ன நடைபெற்றது, மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் முதலமைச்சராக இருந்து எந்த விதமான சாதனைகளை எல்லாம் செய்தார் அப்படிங்கிற விஷயத்தை நாம இந்த பதிவுல பார்க்கலாம். 1983 நடைபெற்ற உலகத்தையே பரபரப்புக்கு உள்ளாகிய அந்த இலங்கை தமிழர் பிரச்சனை குறித்து நாம பேசியிருந்தோம். அதுல முக்கியமான ஒரு ரெண்டு சம்பவங்களை இப்ப நான் சொல்லிட்டு அப்புறம் மற்ற விஷயங்களுக்கு போலான்னு இருக்கிறேன். 1983ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 2ஆம் தேதி, அதாவது பல நடவடிக்கைகளை பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் எடுத்திருந்தார். அன்றைய தினம் மத்திய ஆட்சி கட்சியிலே இருந்த மரியாதைக்குரிய மறைந்த பிரதமர் திருமதி இந்திரா காந்தி அவர்களோடு பேசி பல்வேறு உதவிகளை அங்கே இலங்கையில் தனி தமிழ் ஈழம் அமைவதற்கான பல்வேறு உதவிகளையும் செய்தார் அப்படிங்கிறத கூட நம்ம கடந்த பதிவுல சொல்லியிருந்தோம். அவருடைய நீட்சியாக தலைவர் வந்து பல அனைத்து கட்சி கூட்டங்களை கூட்டினாரு. இங்கிருந்து டெல்லிக்கு அனைத்து கட்சி தலைவர்களை அழைத்து சென்று திருமதி இந்திரா காந்தியிடம் வலியுறுத்தி அந்த போரை முடிவுக்கு, அந்த சிங்கள இன வெறியர்கள் தமிழ் மக்கள் மீதான அந்த கொடூர தாக்குதல்களை முறியடிப்பதற்காக பல்வேறு விதமான நடவடிக்கைகளில் நம்முடைய பொன்மனச்செம்மல் முதலமைச்சராக இருந்த காலகட்டத்தில் இருந்தார் என்பதுதான் வரலாற்று பதிவு. அதையும் நாம் ஒரு சில விஷயங்களை நாம் குறிப்பிட்டோம். அதுல இந்த உலக மக்களினுடைய கவனத்தை ஈர்க்க வேண்டும், குறிப்பாக தமிழக ஒட்டுமொத்த மக்களும் இந்த இலங்கை தமிழர் பிரச்சனைக்கு ஆதரவாக இருக்கிறார்கள் என்பதை வெளி உலகிற்கு காட்ட வேண்டும் என்பதற்காக 1983ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 2ஆம் தேதி ஒரு பெரிய பந்து முழு வேலை நிறுத்தத்தை பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் அறிவிச்சிருக்கிறார். நீங்க அது வரைக்கும் தமிழகமே கண்டிராத அளவிற்கு இந்த பந்துல மத்திய அரசும் தன்னை இணைத்துக் கொண்டதுதான் பெரிய விஷயம். மத்திய அரசு ரயில்களை எல்லாம் நிறுத்தியது, மத்திய அரசு அலுவலகங்களுக்கெல்லாம் விடுமுறை விடுத்து அன்றைய தினம் அந்த முழு கடையடைப்பு, அந்த முழு பந்துல இருந்தார்கள். என்னுடைய நினைவு சரியாக இருந்தா ஒரு குறிப்பிட்ட நேரத்திற்கு விமானங்களை கூட நிறுத்தி இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம செய்திகள்ல பார்த்தோம். அந்த அளவிற்கு ஒரு மிகப்பெரிய அளவுல நீங்க அதாவது தமிழகம் அதுவரை சந்தித்திராத அளவிற்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆதரவு நிலைப்பாட்டில் இல்ல, பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் முதலமைச்சராக இருந்து அவர் எடுக்கிற காரியங்கள் என்பது அவருக்கு மிகப்பெரிய புகழையும் செல்வாக்கையும் பெருமையும் தருகிறது என்கிற பொறாமையினால் அவர்கள் இதற்கு எதிரான நிலைப்பாட்டில் இருந்தாலும் கூட அந்த பந்தில் அவங்க தொழிற்சங்கம் அவங்களுடைய எதுவுமே பங்கேற்றது அப்படிங்கிறத நாம இங்க பதிவு பண்ணி ஆகணும். ஒரு முழு கடையடைப்பு என்பது முழுமையான வெற்றியை பெற்றது. அப்ப இந்த வெற்றியை சிலாகித்து தமிழக பத்திரிகைகள், தேசிய அளவிலான மற்ற ஊடகங்கள், காட்சி ஊடகங்கள் அப்ப இல்லை, பல்வேறு பத்திரிகைகளும், ஆங்கில பத்திரிகைகள், தெலுங்கு பத்திரிகைகள், கன்னட பத்திரிகை என்று பல பத்திரிகைகளுமே தமிழ்நாட்டில் இந்த நடைபெற்ற இந்த பந்தை சிலாகித்து ஒட்டுமொத்த மக்களின், தமிழ் மக்களின் ஆதரவும் இலங்கை தமிழர்கள் நலனுக்காக இருக்கிறது, தனி தமிழ் ஈழம் அமைவதற்கு தாயக தமிழர்கள் மட்டுமல்ல உலகெங்கும் உள்ள தமிழர்கள் ஆதரித்திருக்கிறார்கள். இங்கே தமிழகம் அதற்கு முழு அளவில் ஆதரவு, மத்திய மாநில அரசுகளும் இணைந்து இந்த போராட்டத்தை வெற்றிகரமாக நடத்தியிருக்கிறது என்ற செய்திகள் பரவலா வந்த உடனே திடீரென அறிவாலயத்திலே திரு karunanidhi தன்னுடைய ஆதரவாளர்களை, தன்னுடைய நிர்வாகிகளை அழைத்து பேசி, ஒன்று இரண்டு சிறிய அரசியல் கட்சிகள் அவரோடு அன்றைக்கு அணி சேர்ந்திருந்த இந்த கட்சிகளையும் அழைத்து, நாம 5ஆம் தேதி ஒரு ரயில் மறியல் போராட்டம் திமுக சார்பாக நடத்தணும் அப்படின்னு முடிவு. 2ஆம் தேதி ஒரு மிகப்பெரிய வெற்றியை ஆட்சி கட்சி அனைவருடைய ஆதரவோடு நடத்தி முடித்ததற்கு பிறகு 5ஆம் தேதி ரயில் மறியல் பந்த் என்பது இங்கேக்குள்ளேயே பிரிவினைகள் பிளவுகள் இருக்கிறது என்பது வெளியிலே தெரிந்தால் அது இலங்கை தமிழர்களுக்கு நலன் சேர்ப்பதாக ஆகாது அப்படின்னு ஒரு அப்பீல், ஒரு கோரிக்கையை கொடுக்கிறார். ஒரு அறிக்கையாகவே முதலமைச்சர் வேண்டாம், நமக்குள்ள இந்த பிரச்சனையில ஒற்றுமையாக இருக்கிறோம் என்பதை உலகிற்கு காட்ட வேண்டும். 2ஆம் தேதி அதை நாம் உலகிற்கு காட்டிவிட்டோம், எனவே 5ஆம் தேதி ரயில் மறியல் போராட்டத்தை கைவிடுங்கள் என்று வேண்டுகோள் விடுத்ததற்கு திரு karunanidhi ஒப்புக்கொள்ளவில்லை. உடனே திரு எம்ஜிஆர் அவர்கள் அன்றைய பாரத பிரதமர் திருமதி இந்திரா காந்தி அவர்களை தொடர்பு கொண்டு, இப்படி ஒரு சிக்கலான விஷயத்தை திமுக தலைவர் karunanidhi எடுத்து கையாளுகிறார், எனவே தயவு செய்து 5ஆம் தேதி ரயிலை நிறுத்தினால் உதவியாக இருக்கும் என்று தெரிவித்த உடனே திருமதி அன்றைய பிரதமர் திருமதி இந்திரா காந்தி அவர்கள் அதற்கு ஒப்புக்கொண்டு உடனடியாக அந்த 5ஆம் தேதி காலை 6 மணி முதல் இரவு 8 மணி வரை தமிழகம் முழுவதும் எந்த ரயில்களும் ஓடாது என்று அறிவிப்பு செய்து ரயில்களே ஓடவில்லை. அதாவது தமிழர் தலைவர், தமிழ் மக்களுக்காக நான் இருக்கிறேன், தனித்தீழம் அமைவதற்கும் நான் பாடுபடுவேன் என்று வெளியிலே பேசிவிட்டு அங்கே மிக மூர்க்கமாக, மிக ஆவேசமாக, மிக ஆக்ரோஷமாக தனி தமிழ் ஈழத்திற்காக சண்டையிட்டு கொண்டிருக்கிற அந்த விடுதலை புலிகளுக்கு ஆதரவளிக்காமல் அவர்களுக்கு எதிரான செயல்பாடுகளிலே இருந்த அந்த போராளிகள் குழுக்களை ஊக்குவித்ததுடன் தமிழகத்திலே ஒரு முதலமைச்சர் அந்த சம்பவம் 83 இந்த சம்பவம் வெலிக்கடை சிறையிலே இந்த ஜெகன், குட்டிமணி, தங்கமணி இவர்கள் மிக கொடூரமாக கொல்லப்பட்ட அந்த நிகழ்வு நடந்த முதல் நாள் தொடங்கி தன்னுடைய ஆட்சி அதிகாரம் அனைத்தையுமே பயன்படுத்தி இலங்கை தமிழர் பிரச்சனைக்கு உடனடியாக தீர்வு காண வேண்டும் என்று முயற்சி மேற்கொண்டு அதனுடைய தொடர்ச்சியாக பல்வேறு சம்பவங்களிலே பொன்மனச்செம்மல் ஈடுபட்டு வருகிற பொழுது ஆங்காங்கே முட்டுக்கட்டை போடுவது போல திரு karunanidhi இந்த செயல்களிலே ஈடுபட்டு வந்தார். 5ஆம் தேதி இந்த விஷயத்தில் அவர் அம்பலப்பட்டு நின்றார். திமுகவினரே வேதனையும் வருத்தம் பட்டார்கள். ஒரு அரசு வேண்டுகோளை ஏற்று நாம் 5ஆம் தேதி ரயில் மறியலை கைவிட்டிருக்கலாம் என்று. ஆனால் ரயிலே ஓடாமல் ரயில் மறியலுக்கு போனவர்கள் ஏமாற்றத்தோடு திரும்பி வந்தார்கள் என்பதுதான் வரலாறு. பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் அவர்கள் இந்த தனி தமிழீழம் அமைய வேண்டும், அந்த தமிழ் மக்களுக்கு ஒரு சம உரிமை, அவர்களுக்கான எந்த சலுகைகளும் சிங்கள அரசால் வழங்கப்படவில்லை. தாய் தமிழகத்திலே காலங்காலமாக சோழர் காலம் தொடங்கி நம்முடைய ஆட்சி அதிகாரத்திற்கு உட்பட்டதாக இருந்த இலங்கை மண்ணிலே பூர்வீக குடிமக்களான தமிழ் மக்களுக்கு எதுவுமே கிடைக்காமல் அந்த நாட்டிலேயே அகதிகளாக அனாதைகளாக திரிகிறார்களே, அவர்களுக்கு ஒரு தனி தமிழீழத்தை அமைத்துக் கொடுக்க வேண்டும் என்று பெரிதும் முயற்சி எடுத்து பாடுபட்டார். இந்த தினம் ஆட்சி அதிகாரத்திலே இருந்ததால் அதை பயன்படுத்தி மத்திய அரசோடும் இணக்கமாக இருந்து எல்லா பணிகளையும் செய்தார். துரதிருஷ்டவசமாக அந்த தனி தமிழீழம் அமைவதற்கான வாய்ப்பு இல்லாமல் போய்விட்டது. இந்த பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவருடைய அந்த முயற்சியின் விளைவாக திம்பு பேச்சுவார்த்தை நடைபெற்றது. ராஜீவ் காந்தி ஜெயவர்தனே ஒப்பந்தம் ஏற்பட்டது. இலங்கையின் வடகிழக்கு மாகாணங்கள் இணைப்பு நடைபெற்றது. அங்கே ஒரு தேர்தலும் நடைபெற்றது. அந்த தேர்தலிலே வெற்றி பெற்று பிரபாகரன் முதலமைச்சராக அந்த வடகிழக்கு மாகாணங்களில் இருந்தால் பின்னாளில் பிரச்சனைகளை பேசி தீர்த்து கொள்ளலாம் என்கிற ஆலோசனை எல்லாம் தெரிவிக்கப்பட்டது. ஆனால் அதை ஏற்கவில்லை. அவர் தனி தமிழ் ஈழம் ஒன்றே தங்களின் இறுதி தீர்வு என்ற உறுதிப்பாட்டோடு திரு பிரபாகரன் பயணித்ததால் அந்த வடகிழக்கு மாகாண தேர்தலை நடத்தி வரதராஜ பெருமாள் என்ற ஒரு தமிழர் அவர்தான் அங்கே ஆட்சி பொறுப்பேற்று சில காலம் நடத்தினார் என்பதெல்லாம் நாம் வரலாற்றிலே பார்த்தோம். பல்வேறு நடவடிக்கைகளை பொன்மனச்செம்மல் எடுத்து அந்த முயற்சி தோற்று போனது. அதன் பிறகு 90களிலே மரியாதைக்குரிய முன்னாள் பாரத பிரதமர் ராஜீவ்காந்தி படுகொலை உள்ளிட்ட பல்வேறு நிகழ்வுகள் நமக்கு இதற்கு தடையாக அமைவிட்டது. அந்த 1991ஆம் ஆண்டு வரையிலும் 100% தொப்புள் கொடி உறவான இலங்கை தமிழர்களுக்கு ஆதரவாக நாம் நிற்க வேண்டும் என்று தாய் தமிழகத்தில் இருந்த அனைத்து பிரிவினரும் அனைத்து மக்களும் ஒரு சேர உறுதியாக இருந்த நேரத்தில் இந்திய தேசத்தினுடைய பிரதமராக இருந்த ராஜீவ்காந்தியினுடைய அந்த படுகொலை நிகழ்வு, பிரபாகரனே சொன்னது போல அந்த துன்பியல் நிகழ்வு என்பது ஒரு மிகப்பெரிய பின்னடைவை விடுதலை புலிகளுக்கு ஏற்படுத்தி கொடுத்து விட்டது. இப்போதும் கூட என்றாவது ஒரு நாள் நிச்சயமாக தனி தமிழ் ஈழம் அமையும் என்கிற நம்பிக்கையோடு பல்வேறு நாடுகளில் பகுதிகளில் வாழுகிற இலங்கை தமிழ் மக்கள் இன்னும் நம்பிக்கையோடு காத்திருக்கிறார்கள். அந்த நம்பிக்கை நிறைவேறட்டும் என்று நாமும் நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவிப்போம். இந்த விஷயத்தை தாண்டி 83ஆம் ஆண்டே பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு சென்னை பல்கலைக்கழகம் டாக்டர் பட்டம் வழங்கி ஒரு சிறப்பு டாக்டர் பட்டம் வழங்கி சிறப்பித்தது. அதாவது பொன்மனச்செம்மலுடைய அணுகுமுறைகள், அவர் திரைத்துறையிலாகட்டும் நாடகத்துறையிலாகட்டும் அரசியல் பொது வாழ்வுக்கு வந்த காலங்களில் ஆகட்டும் அவருடைய அணுகுமுறைகள், செயல்பாடுகள், முதலமைச்சராக இருந்த அவர் ஆற்றிய பணிகள் இவைகையெல்லாம் கௌரவிக்க வேண்டும் என்பதற்காக சென்னை பல்கலைக்கழகம் அவங்க ஒரு 125வது ஆண்டு விழாவை கொண்டாடினார்கள். அந்த ஆண்டு விழாவின் சிறப்பாக இந்த சிறப்பு பட்டத்தை அங்கே பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு வழங்கினார்கள். அந்த டாக்டர் பட்டம் ஏன் வழங்கப்பட்டது என்று அந்த பல்கலைக்கழகம் அளித்த குறிப்பை நான் ஒரே பாராகிராஃப் தான் அதை படிச்சிடறேன். மனித இன நலத்திற்காக எம்ஜிஆர் போராடி வந்திருக்கிறார்.
இந்த நோக்கத்திற்காக அவர் திரைப்படங்களையும் அரசியலையும் பயன்படுத்த தயங்கியதில்லை. அதனால் தான் அவரை மக்கள் திலகம், பொன்மனச்செம்மல், புரட்சி தலைவர் போன்ற பட்டங்களால் மக்கள் அழைக்கின்றனர். அர்ஜுனன் போன்ற அறப்போர் வீரர் என்று மூதறிஞர் ராஜாஜியும், பரந்த மனம் படைத்தவர் என்று தந்தை பெரியாரும், குன்றா எழிலும் உணர்ச்சியும் மிக்க கவிதை எம்ஜிஆர் என்று பேரறிஞர் அண்ணாவும் புகழ்ந்துரைத்திருக்கிறார்கள். இந்த புகழுக்கு சொந்தக்காரனான எம்ஜிஆர் தன்னுடைய வாழ்வில் முயன்று எய்திய சிறப்பு மிகு தகுதிக்காகவும் சாதனைகளுக்காகவும் சமூகத்தில் நிலவும் குறைபாடுகளை களைய தொடர்ந்து போராடி வெற்றி பெறுவதற்காகவும் அவருடைய தளராத கொடை திறத்திற்காகவும் கலை உணர்விற்காகவும் புதியன படைத்திடும் திறமைக்காகவும் மனித இன பண்புகள் மேம்பாட்டிற்கு அவர் கொண்ட ஈடுபாட்டிற்காகவும் எம்ஜிஆர் அவர்களுக்கு இந்த பல்கலைக்கழகம் டாக்டர் பட்டம் வழங்கி கௌரவிக்கிறது என்று அந்த சென்னை பல்கலைக்கழகத்தில் அந்த பட்டமளிப்பு விழாவிலே இந்த தகவலை அவர்கள் தெரிவித்தார்கள். அந்த அளவிற்கு பல்கலைக்கழகங்களும் போற்றும் பண்பாளராக பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இருந்தார்கள். இங்கே மட்டுமல்ல, அமெரிக்கா பல்கலைக்கழகம், என்னுடைய பதிவுல தொடக்கத்துல சொல்லியிருக்கிறேன், எனக்கு நினைவில் இல்லை. அமெரிக்க பல்கலைக்கழகம் ஒரு முறை அழைத்திருந்தது. 80 இல்ல, அவருடைய அரசியல் தொடக்க காலம் 1973 74 காலகட்டங்களில் என்று நினைக்கிறேன். அவர் ஆட்சி அதிகாரத்திலே இல்லை. ஒரு அரசியல் கட்சியை தொடங்கி ஓராண்டு காலகட்டத்திலே தான் அந்த பல்கலைக்கழகம் அவரை அழைத்திருந்தது. அதை பேராசிரியர் மறைந்த MS Udayamoorthy அவர் பல்கலைக்கழகங்கள் அழைத்த பண்பாளர் என்கிற தலைப்பிலே ஒரு சிறிய நூலே எழுதியிருக்கிறார். அந்த பல்கலைக்கழகங்கள் அழைத்த அந்த பயணத்தில் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களோடு டாக்டர் MS Udayamoorthy, பிரபல எழுத்தாளரும் பத்திரிகையாளருமான மறைந்த MS Maniyan அவர்கள், இவர்களெல்லாம் சென்றார்கள். அங்கே அந்த பல்கலைக்கழக விழாவிற்கு செல்லுகிற பொழுது விலை உயர்ந்த கெடிலா காரிலே, அதாவது ஒரு தேசத்தினுடைய அதிபர்கள், பிரதமர்கள், ஜனாதிபதிகள், அது போன்ற பிரமுகர்கள் பயணிக்கிற அந்த மிக உயர்ந்த விலை உயர்ந்த அந்த கெடிலா காரிலே பொன்மனச்செம்மலை அழைத்து செல்லப்படுகிறார். கிட்டத்தட்ட ஒரு 100க்கும் மேற்பட்ட கார்கள் அணிவகுத்து சென்று கொண்டிருக்கிறது. அந்த காட்சியை பார்த்து திரு MS Udayamoorthy அவர்கள் மிக சிலாகித்து பெருமையாக எழுதினார். ஒரு மாநிலத்திலே புதிதாக இப்போதுதான் அரசியல் கட்சியை தொடங்கி இருக்கிறார், அதுவரையிலுமே திரையுலகிலே இருந்தவர் தான், அவருக்கு இத்தனைய பெருமையா சிறப்புகளா என்று அவர் வியந்து பாராட்டி எழுதியிருந்தார். அப்படி அந்த அந்த கார் ஊர்வலம் போய் அங்க போன பொழுது இந்த இந்திய தேசியத்தினுடைய அரசியல் நிலைப்பாடுகள், இந்திய தேசத்தோடு மாநில கட்சியான அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மேற்கொள்ள இருக்கிற அந்த உடன்பட்ட நடவடிக்கைகள், இந்த மக்களுடைய எண்ணம், உணர்வு, இவை எல்லாற்றுமே பேசி அந்த மாணவர்களின் கேள்விகளுக்குமே பதிலளித்திருக்கிறார். மாணவர்கள் ஆங்கிலத்திலே கேள்வி கேட்க பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் அவர்கள் தமிழிலே பதில் அளிக்க, அந்த புரட்சி தலைவருடைய அந்த தமிழ் பதில் உரையை MS Udayamoorthy அந்த மாணவர்களுக்கு ஆங்கிலத்திலே சொல்லுகிறார். அதிலே பொன்மனச்செம்மல் சொன்ன ஒரு கருத்து ஆங்கிலத்திலே மாறுபட்டு வருகிறது என்று தெரிந்தவுடனே என்னுடைய பொருள் என்பது இதுதான் என்று அந்த விஷயத்தை பேராசிரியர் MS உதயமூர்த்தியிடம் சொன்னபோது அவர் உண்மையிலேயே வியந்து போனாராம். இந்த மொழி மாற்றத்திலே கூட தான் சொன்ன அந்த கருத்து சரியாக சென்றடையவில்லை என்பதை உள்வாங்கி ஆங்கிலத்தில் பேசுவதை முழுமையாக உள்வாங்குவார். பேசுவதற்கு அவருக்கு, ஏனென்றால் அவர் 3ஆம் வகுப்பு 4ஆம் வகுப்பு வரை தான் படித்திருந்தார். பல்வேறு விதமான அரசியல் தலைவர்கள் மற்றவர்களோடு வெளிமாநில தலைவர்கள் வெளிநாட்டு தலைவர்கள் சந்திக்கிற போது பெருந்தலைவர் காமராஜர் உட்பட பலரும், திரு karunanidhi உட்பட பலரும் தமிழிலே தான் அவர்கள் உரையாடுவார்கள். அதை அருகிலே இருக்கிற அமைச்சர்கள், உயர் அதிகாரிகள் தான் மொழிபெயர்த்துவார்கள். அந்த அளவுக்கு தான் திரு MS Udayamoorthy இந்த ஒரு கருத்தை அவர்களுக்கு தெரிவித்த உடனே திரும்பவும் பொன்மனச்செம்மலுடைய கருத்தினுடைய அந்த உட்பொருளை MS Udayamoorthy சொன்ன உடனே அங்கிருந்த அமெரிக்க பல்கலை மாணவர்கள் போறாமே கையொலி ஒழிப்பு பெரும் வரவேற்பை தெரிவித்தார். அந்த அளவிற்கு உலக பல்கலைக்கழகம் பாராட்டியது, நம்முடைய சென்னை பல்கலைக்கழகம் அவரை பலபட பாராட்டியது அப்படிங்கிறதான். இந்த அதாவது இந்த பாராட்டு விழா இந்த சென்னை பல்கலைக்கழகம் அளித்த இந்த பட்டமளிப்புக்கு பிறகு அதே 1983 நவம்பர் மாதத்துல எங்களுடைய திரையுலகத்திலிருந்து அரசியல் பொது வாழ்வுக்கு சென்று இந்த மாநிலத்தை ஆளுகிற பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் அவர்களுக்கு நாங்கள் மரியாதை செய்ய வேண்டும் என்று தமிழ் திரையுலகமே திரண்டு ஒரு மிகப்பெரிய பாராட்டு விழாவை நேரு விளையாட்டு அரங்கிலே நடத்தியது. அந்த பாராட்டு விழா என்பதும் உண்மையிலே மிகப்பெரிய அளவில் தமிழகமே கண்டிராத அளவிற்கு ஒட்டுமொத்த தமிழ் திரையுலகமே திரண்டு பல்வேறு தென்னிந்திய திரைப்பட நடிகர் சங்கத்திலே இருந்த கேரளா, ஆந்திரா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் கூட வந்து அந்த விழாவிலே பங்கேற்றார்கள். நம்முடைய தேனாம்பேட்டை காமராஜர் திடலிலிருந்து ஒரு மிகப்பெரிய ஊர்வலம் அந்த ஊர்வலம் அண்ணா சாலை வழியாக சென்றுதான் சென்றது. ஒரு மக்கள் கடல் அங்கே திரண்டிருந்தது அப்படிங்கிறதெல்லாம் நாம பார்த்தோம். இதிலும் ஒரு சின்ன விசேஷ அம்சம் என்னவென்றால், அந்த 83 காலகட்டங்கள்ல இலங்கை தமிழர் பிரச்சனைக்கு உடனடி தீர்வு காண வேண்டும் என்று வலியுறுத்தி, அந்த தீர்வு காணும் வரை நாங்கள் அனைவரும் கருப்பு சட்டை அணிவோம் என்று பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்களும் அமைச்சர்களும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கோடிக்கணக்கான லட்சக்கணக்கான உறுப்பினர்களும் கருப்பு உடை அணிந்திருந்தார்கள். அப்போ ஒரு மிகப்பெரிய விழாவுக்கு செல்லுகிறீர்கள், வழக்கமான நீங்கள் அணிகிற அந்த வெளிர் சந்தன நிற உடையோ அல்லது வெள்ளை வேஷ்டி சட்டையோ அணிந்து செல்லலாமே என்று தலைவர் பொன்மனச்செம்மலுடைய மனைவி மரியாதைக்குரிய VN Janaki அம்மையாரும் அவருடைய உறவினர்கள் நண்பர்களும் சொல்லி இருக்கிறார்கள். ஒரு லட்சியத்திற்காக நாம் ஒரு விஷயத்தை முன்னெடுத்து விட்டால் அதிலே உறுதியாக இருக்க வேண்டும் என்று சொல்லி கருப்பு சட்டையோடே சென்று அந்த விழாவிலே பொன்மனச்செம்மல் அவர்கள் கலந்திருப்பார்கள். நீங்கள் பார்த்திருக்கலாம், இந்த விழாவிலே அவர் கருப்பு உடையோடு இருந்திருப்பார். மிகப்பெரிய ஆளுயர ராட்சத மாலையை ரஜினி கமல் அணிவார்கள். விழாவிலே நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் உட்பட Bharathi Raja, Balachander, Bhagyaraja, AVM Saravanan, KR Vijaya, Sridevi, பல நடிகர், ஏராளமான நடிகர் நடிகர் தனால் தங்கவேலு, இப்படி பலரும் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய சிறப்புகளை குறித்து பாராட்டினார்கள். தமிழ் திரையுலகத்திற்கே நீங்கள் கிடைத்த மிகப்பெரிய பொக்கிஷம் என்றெல்லாம் அந்த விழாவிலே அவர்கள் பலபட பாராட்டினார்கள். இந்த பாராட்டுக்களுக்கெல்லாம் தகுதி படைத்த பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் இந்த பெருமையும் புகழும் தமிழ் திரையுலகத்திற்கு தான் சாரும் என்று அந்த பெருமையும் புகழையுமே தன்னை வளர்த்தெடுத்த தமிழ் திரையுலகத்திற்கே அர்ப்பணித்த ஒரு அற்புதமான ஆற்றல் மிக்க தலைவர் தான் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அந்த விழாவில் நம்ம தமிழ் திரையுலகத்தின் சார்பாக பொன்மனச்செம்மல் 82ல தொடங்கினார்ல சத்துணவு திட்டம், அவருடைய கனவு திட்டம், லட்சிய திட்டம். அந்த திட்டத்திற்காக 10 லட்சம் ரூபாய் தென்னிந்திய திரைப்பட சங்கத்தின் சார்பாக, தமிழ் திரையுலகின் சார்பாக 10 லட்சம் ரூபாய் நன்கொடையும் கூட அங்கு வழங்குகிறார்கள். அதற்காகவும் பொன்மனச்செம்மல் அவர்கள் நன்றி தெரிவித்தார். இப்படி அந்த 83 காலகட்டங்களிலே பல்வேறு விதமான முக்கிய நிகழ்வுகள் நடந்தது. அதுல நம்ம கடந்த பதிவுகள்ல பல விஷயங்கள் சொல்லிட்டேன். இப்போ இந்த 83 நடந்த சில முக்கிய நிகழ்வுகள், ஒன்று இரண்டு நிகழ்வுகளையும் நான் இந்த பதிவுல தெரிவித்தேன். அப்ப இதற்கு அடுத்ததாக நாம் எதை சந்திக்கலாம்? 1984 சந்திப்பதற்கு முன்பு அந்த 77, 80, 84 இந்த காலகட்டங்கள்ல பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் எத்தகைய சாதனைகளை, குறிப்பிடத்தக்க சாதனைகளை படைத்திருக்கிறார் என்பதை நம்ம அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த காலத்து இளைஞர்கள் வந்து பழைய விஷயங்களை, இப்போ நம்ம சரித்திரம் படிக்கிற மாதிரி நம்முடைய பழைய நம்ம நாட்டில் நடந்தது, தலைவர்கள் எப்படி எப்படி வந்து ஆட்சி செஞ்சாங்க, என்னென்ன சாதுரியத்தை பயன்படுத்தினாங்க அப்படிங்கிறத இந்த காலத்து இளைஞர்கள் வந்து தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் வந்து எம்ஜிஆரை பற்றிய சில சுவையான தகவல்களை நம்ம சொல்கிறோம்.